மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி மாவட்ட ஆட்சியாளர் ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களே, மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களே, மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களே, மதிப்புக்குரிய காவல்துறை இயக்குனர் அவர்களே, மதிப்புக்குரிய கூடுதல் தலைமைச் செயலாளர்களே, அரசு முதன்மைச் செயலாளர்களே, அரசு செயலாளர்களே, ஆலோசனை கூட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்களே, காவல்துறை உயர் அதிகாரிகளே, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவிட் வைரஸ் நோய் தொற்றை கட்டுப்படுத்துவதற்கு மாண்புமிகு அம்மாவின் அரசு பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எனது தலைமையில் பதினாலு முறை மாநில பேரிடர் மேலாண்மை குழு கூட்டங்களும் நடத்தப்பட்டுள்ளன. இதுவரை எனது தலைமையில் ஒன்பது அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வுக் கூட்டங்கள் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றுள்ளன.
தலைமைச் செயலாளர் அவர்கள் பதினோரு முறை காணொலி காட்சி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவருடன் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் நோய் தொற்றின் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து தேவையான தளர்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி பொது முடக்கத்தை மிகவும் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் அமுல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை கோவிட் நோய் தொற்று கட்டுப்பாடு, சிகிச்சை மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக மாண்பு அம்மாவின் அரசு சுமார் ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் காய்ச்சல் முகாம்கள் நடத்தியும் வீடு வீடாக சென்றும் காய்ச்சல் மற்றும் வைரஸ் தொற்றுக்கான அறிகுறியில் உள்ளவர்களை கண்டறிந்தும் ஆர்டிபிசிஆர் சோதனை, தனிமைப்படுத்துதல், சிகிச்சை அளித்தல் போன்றவற்றை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறோம். தற்போது மாநில அளவில் கோவிட் மருத்துவமனைகளில் ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது படுக்கைகளும், கோவிட் சிறப்பு மையங்களில் எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு படுக்கைகளும் மற்றும் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஒன்று படுக்கைகளும் தயார் நிலையில் உள்ளன. ஐசியு வசதி கொண்ட நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு படுக்கைகளும் ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு வெண்டிலேட்டரும் தயார் நிலையில் உள்ளன. நமது மாநிலத்தில்தான் மிக அதிகமாக நூற்றி நாற்பத்தி ஆறு பரிசோதனை நிலையங்கள் உள்ளன. இதில் அறுபத்தி மூணு பரிசோதனை நிலையங்கள் அரசின் சார்பாகவும் எண்பத்தி மூணு பரிசோதனை நிலையங்கள் ஆய்வகங்கள் தனியார் நிலையிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் இதுவரை நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு மூணு லட்சம் நபர்களுக்கு ஆர்டிபிசிஆர் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலே கோவிட் பத்தொன்பது ஆய்வக பரிசோதனை செய்வதில் தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறது. தற்போது நாளொன்றுக்கு சுமார் எழுபத்தி ஐயாயிரம் மாதிரிகள் பரிசோதிக்கப்படுகின்றன. தனியார் மையங்களிலும் பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. இதற்கான கட்டணங்களை அரசே நிர்ணயித்துள்ளது. கோவிட் நோய்க்கான சிறப்பு சிகிச்சை அளிக்க கூடுதலாக பதினைஞ்சாயிரம் மருத்துவ பணியாளர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சுமார் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு மருத்துவர்கள், ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணு செவிலியர்கள் மற்றும் இதர மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மிகவும் இன்றியமையாத மற்றும் உயிர்காக்கும் மருந்துகளான டொசிலிசுமாப் நானூறு எம்ஜி, ரெம்டெசிவிர் நூறு எம்ஜி, எனாக்ஸ்பெரின் நாற்பது எம்ஜி போன்றவை கொள்முதல் செய்யப்பட்டு அனைத்து அரசு மருத்துவமனைகளும் அனுப்பப்பட்டுள்ளன. மருந்துகள், பரிசோதனை கருவிகள், என் நைன்டி ஃபைவ் முகக்கவசங்கள், பாதுகாப்பு உடைகள், பிபி கிட்ஸ், மும்முடி முகக்கவசங்கள், சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே இயந்திரங்கள் ஆகியவற்றை தேவையான அளவில் மாண்பு அம்மாவின் அரசு தொடர்ந்து கொள்முதல் செய்து வருகிறது. களப்பணியில் உள்ள அனைத்து பணியாளர்களுக்கும் கட்டுப்பாடு பகுதியில் வாழும் மக்களுக்கும் ஜிங்க் மற்றும் வைட்டமின் மாத்திரைகள் இலவசமாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் இந்திய முறை மருத்துவ சிகிச்சையும் நோயாளிகளுக்கு சிறப்பாக அளிக்கப்படுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிப்பதற்காக சித்த மருந்தான கபசுர குடிநீர் பெரும்பான்மையான மக்களுக்கு தொடர்ந்து விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நடவடிக்கையின் காரணமாக நாட்டிலேயே சிகிச்சை முடிந்து குணமானவர்கள் எண்பத்தி அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதத்துக்கு மேல் உள்ள மாநிலமாகவும், மிக குறைவான அதாவது ஒன்று புள்ளி ஏழு சதவீத இறப்பு உள்ள மாநிலமாகவும் தமிழ்நாடு விளங்குகிறது என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். முதலமைச்சர் காப்பீட்டு திட்ட பயனாளிகள் மற்றும் அரசு காப்பீட்டு திட்ட பணியாளர்களுக்கு வேண்டுமெனில் தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நமது மாநிலத்தில் இருந்து நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு இடம்பெயர்ந்த தொழிலாளர்களை பத்திரமாக அவர்களது சொந்த மாநிலத்துக்கு மாநில அரசுடைய செலவில் அனுப்பி வைத்திருக்கின்றோம். மேலும் எண்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது வெளிநாட்டு வாழ் தமிழர்களை வந்தே பாரத் மற்றும் சமுத்திர சேது திட்டத்தின் மூலம் பத்திரமாக தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்துள்ளோம். தமிழ்நாடு அரசு தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி பொது இடங்களில் முகக்கவசம் அணிதல், சமூக இடைவெளி மற்றும் கைகளை முறையாக கழுவுதல் ஆகியவற்றை உறுதிப்படுத்தியுள்ளது. பொதுமக்களிடம் காய்ச்சல், சளி, வறட்டு இருமல், மூச்சு திணறல், உடல் சோர்வு, தலைவலி, நாக்கில் சுவை இழப்பு, மூக்கில் நுகர்வுத்தன்மை இழப்பு போன்ற அறிகுறிகள் தென்பட்டவுடன் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் மருத்துவமனை செல்ல வேண்டும் என்று விழிப்புணர்வை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஏற்படுத்த வேண்டும். கோவிட் ஆர்டி பிசிஆர் பரிசோதனையின் போது மூத்த குடிமக்கள் மற்றும் இணை நோய் உள்ளோரின் மாதிரிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பரிசோதனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விரைந்து முடிவுகளை அறிவிக்க வேண்டும். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் கோவிட் நோய் சிகிச்சை குறித்து நிலையான வழிமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றனவா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். கோவிட் சிறப்பு மையங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. அம்மையங்கள் பொதுமக்களுக்கு மேலும் சிறப்பான சேவைகளை வழங்க உணவு, குடிநீர், கழிப்பிட வசதிகளை அவ்வப்போது மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். தமிழ்நாடு குறைவான இறப்பு விகிதத்தை கொண்டு இருந்த போதிலும் இறப்பு விகிதத்தை மேலும் குறைக்கும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சுகாதாரத்துறை அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் வாழும் அடித்தட்டு மக்களுக்காக இலவசமாக மறுமுறை உபயோகிக்கத்தக்க முகக்கவசங்கள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி முதல் நியாய விலைக் கடைகளில் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை நாற்பத்தி ஆறு லட்சம் மறுமுறை உபயோகிக்கத்தக்க முகக்கவசங்களை சென்னையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. பிற மாவட்டங்களில் இதுவரை எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் முகக்கவசங்கள் நியாய விலைக் கடையின் மூலமாக விநியோகிக்கப்பட்டுள்ளன. வேளாண் தொழிலுக்கு மட்டும் விலக்களித்தது முதலில் அமுல்படுத்தப்பட்ட ஊரடங்கினால் ஏழைகள், சிறு தொழில் செய்வோர், சிறு வணிகம் செய்வோர் போன்றோரின் பொருளாதார நிலை பாதிக்கப்படும் என்பதை அறிந்து அவர்களை பாதுகாக்க தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்களை விலையின்றி வழங்குதல், ரொக்க நிவாரணம் வழங்குதல் போன்ற பல்வேறு நிவாரண நடவடிக்கைகளை தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு அம்மாவின் அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்படுத்தியது. பின்னர் படிப்படியாக தளர்வுகள் அளிக்கப்பட்டு வருவதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்த மாண்பு அம்மாவின் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கொரோனா காலத்தில் கூட இதுவரை நாற்பத்தி ரெண்டு புதிய தொழில் திட்டங்கள் தமிழ்நாட்டில் துவங்குவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இதன் மூலம் சுமார் முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் முதலீடும் சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையால் ஏப்ரல் முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபது காலங்களில் அதிக புதிய முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்பதை ஒரு தனியார் நிறுவன ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டத்தின் கீழ் ஊரக தொழில்களை மேம்படுத்தவும் வருமானத்தை பெருக்கவும் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பயனாளிகள் பயன்பெறும் வகையில் கொரோனா சிறப்பு நிதி உதவி தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இக்கொரோனா இக்காலகட்டத்தில் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு சுய உதவி குழுக்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வங்கிக் கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. இதில் தனியே கொரோனா நோய் தொற்று காலத்தில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நாலு சுய உதவி குழுக்களுக்கு சுமார் எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் அவர்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் வருமானத்தை பெருக்கும் கடனாக அக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஊரடங்கால் ஏற்பட்ட பாதிப்புகளை களைய இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து கோவிட் நிவாரணம் மற்றும் மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனது தலைமையிலான மாநில மற்றும் மாவட்ட அளவிலான வங்கியாளர் கூட்டம் நடத்தி உடனுக்குடன் தொழில் நிறுவனங்களுக்கு கடன்களை வழங்க அறிவுறுத்தியதினால் மத்திய அரசின் கடன் திட்டத்தில் மிக அதிக அளவில், அதாவது சுமார் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய்க்கான ஒப்புதல்களை பெற்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. மாண்பு அம்மாவின் அரசு எடுத்த சிறப்பான நடவடிக்கையினால் அரசின் நலத்திட்டங்கள் மக்களை பெருமளவில் சென்று சேர்ந்து மக்களை பொருளாதார பாதிப்பில் இருந்து பாதுகாப்பாகவும் வேலைவாய்ப்பினை இரண்டே மாதங்களில் ஆறில் ஒரு பங்காக சரிந்துள்ளது எனவும் தனிநபர் வருவாய் படிப்படியாக உயர்ந்து கொரோனா சூழலில் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பிலிருந்து தமிழ்நாடு விரைந்து மீண்டு வருகிறது என்று ஆய்வறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தற்போது பருவமழை காலம் தொடங்க உள்ளது. பருவகாலம் ஆரம்பிக்கும் முன்னதாகவே நகர்ப்புற ஊரக பகுதியில் குடிநீர், சாலை வசதி, திடக்கழிவு மேலாண்மை போன்றவற்றில் கூடுதல் கவனம் செலுத்தி பருவகால சவால்களை திறம்பட கையாள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். நாம் முன்னரே திட்டமிட்டு நீர்நிலைகளை தூர்வாரியது, ஆழப்படுத்தியது, வாய்க்கால்களை சீரமைத்தது போன்ற பணிகளினால் முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு நாலு லட்சத்தி பதினோராயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளில் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு நீர்நிலைகள் புனரமைக்கப்பட்டுள்ளன.
போதிய அளவில் வேளாண் இடுபொருட்கள் இருப்பில் உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறியுள்ளார்கள். எனவே வேளாண் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து வரலாறு காணாத அளவிற்கு இந்த ஆண்டு வேளாண் உற்பத்தியை பெருக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் பருவமழைக்கு முன்னதாகவே நீர்நிலை உட்கட்டமைப்புகளான கால்வாய்கள், அணைக்கட்டுகளின் கதவுகள் மற்றும் கரைகளை கண்காணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. விரைவில் பருவமழையும் துவங்க உள்ளது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதியில் உள்ளிட்ட அனைத்து பகுதியிலும் மழைநீர் தேங்காமல் இருக்க தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மழைநீர் வடிகால் பகுதிகளை தூய்மைப்படுத்தி மழைநீர் வடி வடிந்து செல்ல தக்க நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் டெங்கு கொசு உருவாக வாய்ப்பு ஏற்பட்டு டெங்கு போன்ற நோய்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். வரலாற்று சாதனையாக மாண்பு அம்மாவின் அரசு பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மாநில அரசின் ஒப்புதலை பெற்று மிக குறுகிய காலத்திலேயே அவற்றிற்கான கட்டுமான பணிகளை துவங்கியுள்ளது. அப்பணிகளை மாவட்ட ஆட்சியாளர் கள ஆய்வு செய்து பணியினை மேலும் துரிதப்படுத்த வேண்டும். அரசின் கோவிட் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்து முழு ஒத்துழைப்பு வழங்கி வரும் பொதுமக்களுக்கும் சிறப்பான முறையிலே பணியாற்றி வருகின்ற அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுமக்கள் நலன் கருதி உங்கள் அரசு எடுத்து வரும் கோவிட் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்திற்கும் பொதுமக்கள் தொடர்ந்து முழு ஒத்துழைப்பினை நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.